The Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒரு புதிய ஆண்டுக்குள்ள கர்த்தர் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள் பிரவேசித்து அந்த தேசத்தின் நன்மைகளையும் அந்த தேசத்தின் சகல ஆசீர்வாதங்களையும் அவர்கள் தங்களுக்கு உரிமையாக்கி கொண்டது போல, இந்த புத்தாண்டுல நீங்கள் அநேக நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளும்படி, அநேக நன்மைகளை நீங்கள் உரிமையாக்கி கொள்ளும்படி நான் ஆண்டவரின் பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் 2025க்குள்ள கடந்து வந்திருக்கிறது கர்த்தருடைய பெரிதான கிருபை. இந்த பெரிதான கர்த்தருடைய கிருபைக்காக அவரை துதியுங்கள், அவரை ஸ்தோத்தரியுங்கள். பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் 365 நாட்களும் கர்த்தருடைய செட்டையின் நிழலுக்குள்ள நீங்கள் இருக்கும்படி நான் உங்களை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன். பிரியமானவர்களே, ஏசாயா 40 என்று ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்களையும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து நீங்கள் சாதனை படைக்கிறவர்களாக எழும்பும்படி கர்த்தர் உங்களை நடத்துவாராக. சில வார்த்தைகளை சொல்லும்போது சிலருக்கு அதை நம்புவது கடினமாயிருக்கும். காரணம், தங்களுடைய தகுதிக்கு மிஞ்சி, பலத்துக்கு மிஞ்சி, ஆற்றலுக்கு மிஞ்சி உள்ள காரியங்களை பேசும்போது கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஒரு ராத்திரியில தன்னுடைய சொந்த நிலத்துல விளைந்த அந்த விளைச்சலை அறுவடை செய்யும்படி கிதியோன் என்கிற ஒரு வாலிபன் தன் வேலைக்காரர்களோடு கூட கடந்து சென்றான். அவனை கர்த்தர் சந்தித்து, நீ மனுஷருக்குள் மாவீரன், ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று நீதி தலைவர்கள் நியாயாதிபதி 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல வாக்கு பண்ணின போது அவன் அந்த தேவதூதனிடம் கேள்வி கேட்டான். ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தா நாங்கள் இவ்வளவு வேதனைகளை இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் என்று கேட்டான். ஆனாலும் ஆண்டவர், யாரால உனக்கு கஷ்டம் நஷ்டம் தோல்வியோ அவர்களை ஒரு மனிதனை முறியடிப்பது போல நீ முறியடிப்பாய் என்று சொன்னபோது அது அவனால நம்ப முடியாத ஒரு காரியமாய் இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் கிதியோனை பலப்படுத்தி ஆண்டவர் சொன்ன பிரகாரமே மீதியானியர்களை முறியடித்து மீதியானியர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் விடுதலையாக்கினான். அதுபோலதான் நான் வார்த்தைகளை பேச தொடங்கும் போது அந்த எசாயா தீர்க்கதரிசன நூல் 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் என் மனதில் வெளிப்பட்டது. ஆகவே இந்த வருஷத்துல நீங்கள் பெரிய காரியங்களை காண்பீர்கள், பெரிய காரியங்களை செய்து முடிக்கும்படி கர்த்தர் உங்களோடிருந்து உங்களை பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு உழைத்தும் ஒரு மீனும் அகப்படவில்லை என்று சொல்லி பேதுரு அங்கலாய்த்தான். ஆனாலும் ஆண்டவர் ஆழத்துக்கு கொண்டு போய் வலை வீசுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆழத்துக்கு கொண்டு போய் பேதுரு மீன்களை பிடிக்கத்தக்கதாய் வலைகளை பகல் வேளையிலே வீசினார். சில மணி நேரத்துக்கு பிறகு அவன் வலைகளை இழுத்த போது அவனால இழுக்க முடியாத அளவுக்கு வலை நிரம்ப மீன்கள் காணப்பட்டது. தன்னுடைய கூட்டாளிகளுக்கும் அவர்கள் சைகை காட்டி அந்த 2 படகு நிரம்பும்படி அந்த வலையில கிடந்த மீன்களை அவர்கள் சேகரித்தார்கள். இந்த வருடத்துல ஆண்டவராகிய தேவன் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும்படி, உங்கள் தேவைகளை சந்திக்கும்படி, உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி, நீங்கள் ஒரு அற்புதத்தை காணும்படி அவர் உங்களை நடத்துவார். நீங்கள் அவரை விசுவாசியுங்கள்.
ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை ஆமேன் என்று சொல்லி நீங்கள் அதை உங்களுக்கு உரிமை பாராட்டி கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஒரு விதவையின் வீட்டில் ஒரு வேளைக்குரிய, அதாவது ஒரு அப்பம் சுடுவதற்கான மாவும் அதை சுட்டெடுப்பதற்கு தேவையான எண்ணெய் மாத்திரமே இருந்தது. ஆனாலும் அந்த வீட்டில் ஆண்டவருடைய ஊழியக்காரன் தங்கி இருந்த காலம் மட்டும் கிட்டத்தட்ட பஞ்ச காலம் முடியும் வரைக்கும் 3.5 வருட காலம் அந்த மாவும் எண்ணெயும் குறைந்து போகாதபடி அந்த வீட்டாரை ஆண்டவர் போஷித்தது போல இந்த நாட்களிலே இந்த வருஷம் முழுவதும் கர்த்தராகிய தேவன் உங்களை பொறுப்பெடுத்து கொண்டு உங்களை அவர் போஷித்து உங்களை அவர் மகிழ பண்ணுவார் என்று நான் விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நீங்களும் இப்போது இருக்கிற சூழ்நிலையை பார்க்காம கர்த்தர் பேசினதினாலே அதை விசுவாசித்து அதை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ள போகிற அந்த உணர்வோடு கூட காணப்படுங்கள். பிரியமானவர்களே, 122ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்துல, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கிற பிரகாரம் உங்கள் சரீரங்களில் நல்ல சுக பலம் ஆரோக்கியம் உங்களுக்கு தீர்க்க ஆயுசு உண்டாகவும் உங்கள் வீடுகளில் உங்கள் சந்ததிகளுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய தேவன் ஒரு சமாதானத்தை கொண்டு வரும். நான் அவரிடத்துல உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். வேலை இல்லாதவர்கள் அதனால சமாதானத்தை இழந்து காணப்படுகிறார்கள். சரீர பலவீனத்து நிமித்தம் சிலர் சமாதானத்தை இழந்து காணப்படுகிறார்கள். வறுமை நிமித்தம், வருமானம் இல்லாதது நிமித்தம் சிலர் சமாதானத்தை இழந்து காணப்படுகிறார்கள். ஆனாலும் கர்த்தராகிய தேவன் இந்த வருஷத்துல எசாயா தீர்க்க தரிசன நூல் 58ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தையில், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில துளிர்க்கும் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு புதிய காரியங்களை துளிர்க்க செய்வாராக. அதாவது கர்ப்பம் தரிக்காதிருக்கிற வருடக்கணக்கில் ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவர்களுக்கு கர்ப்பம் தரிக்கும்படி, திருமணம் ஆகாமல் வருடக்கணக்கில் காத்திருக்கிறவர்களுக்கு திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகளும் அதனால ஆயத்தங்களும் உண்டாகும்படி இந்த வருடத்துல கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை நடத்துவார். அவங்க வாழ்க்கையிலும் நம்பிக்கை துளிர்க்கும்படி எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், கர்த்தர் என்னுடைய வேண்டுதலை வாய்க்க செய்வார், எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை அமையும், புதிய ஒரு வேலை வாய்ப்பு அமையும் என்று நீங்கள் விசுவாசிக்கிற விதத்துல கர்த்தர் உங்களை நடத்துவார். பிரியமானவர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்கள் பிரயாணங்களிலே கர்த்தராகிய தேவன் பிரத்யேகமான ஒரு பாதுகாப்பை தந்து உங்களை நடத்தும்படி நான் அவரிடத்துல உங்களுக்காக மன்றாடுகிறேன். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுடைய 40 வருட பிரயாணத்துல தேவன் பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவில நெருப்பு ஸ்தம்பத்திலும் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை எந்த தீங்கும் அணுகாதபடி, எந்த விஷ சந்தும் அவர்களை நெருங்காதபடி, சத்துருக்கள் அவர்களை மேற்கொள்ளாதபடி பாதுகாத்து வழிநடத்தினது போல இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் தரை வழி பிரயாணம் பண்ணினாலும், ஆகாய வழி பிரயாணம் பண்ணினாலும், கடல் வழி பிரயாணம் பண்ணினாலும், கன ரக வாகனத்துல பிரயாணம் பண்ணினாலும், அந்த பிரயாணத்துல உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான பாதுகாப்பு கடந்து வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசித்து கர்த்தருடைய நாமத்தினால அந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல கர்த்தர் உங்களை முத்திரை மோதிரமாக வைப்பார் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் ஆண்டவராகிய தேவன் உங்களை பலருக்கும் பிரயோஜனமாயிருக்கும்படி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அதிகாரிகளுக்கு நீங்கள் பிரயோஜனமாய் இருக்கும்படி, உங்களால நீங்க வேலை செய்கிற இடத்துல அநேக நன்மைகள் வரும்படி ஒரு பிரத்யேகமான ஆசீர்வாதங்களை உங்கள் மீது வைத்து உங்களை சார்ந்திருக்கிறவர்களும் உங்களுக்கு அதிகாரியா இருக்கிறவர்களும் அதை கண்டு தேவனை துதிக்கும்படி ஒரு மகிமை, ஒரு ஆசீர்வாதம் நீங்க இருக்கிற இடத்துல இறங்கி வரும் என்று சொல்லி நான் ஆண்டவருடைய பெயரால விசுவாசித்து உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
செப்பனியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார் என்று எழுதியிருக்கிற பிரகாரம், இந்த 2025ஆம் ஆண்டுல நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை நீங்கள் இருக்கிற இடத்திலும் இருக்கிற ஸ்தானத்திலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். நான் அதை விசுவாசிக்கிறேன், நீங்களும் அதை விசுவாசியுங்கள். இந்த வருஷத்துல நீங்க வேலை செய்கிற இடத்திலானாலும் சரி, மற்ற எந்த இடத்திலானாலும் சரி, கர்த்தரால உங்களுக்கு கனமும் உங்களுக்கு மதிப்பும் உங்களுக்கு மரியாதையும் அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன நூல் 62ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், நீ கர்த்தருடைய கையில அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்துல நீங்கள் பிரியமானவர்களே ராஜமுடியுமாய் இருப்பாய் என்று எழுதப்பட்டுகிறது. உன் கர்த்தருடைய கைகளிலே நீ அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்திலே ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று எழுதியிருக்கிற பிரகாரம், இந்த வருஷத்துல கர்த்தராகிய தேவன் உங்களை ஒரு பிரத்யேகமான மகிமைக்குள்ள நடத்தி செல்வார். மோசே, யோசுவா எப்படி ஜனங்களுக்கு முன்பாக தேவனுடைய நாமத்தினால உயர்த்தப்பட்டார்களோ அதுபோலத்த உயர்வுகளை கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களுக்கு தந்து உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் அதை விசுவாசிக்கிறேன், நீங்களும் அதை விசுவாசியுங்கள். இந்த வருடத்துக்கு என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம் சங்கீத புஸ்தகம் திருப்பாடல் 121ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். பிரியமானவர்களே, இந்த வருஷம் முழுவதும் 365 நாட்களும் கர்த்தர் உம்முடைய போக்கையும் உம் வரத்தையும் இப்போதும் எப்போதும் என்றென்றைக்கும் அவர் காத்து கொள்வதாக வாக்கு கொடுத்து உங்களை பொறுப்படுத்தியிருக்கிறார். ஆகவே நல்ல தேவனுடைய கரத்துல உங்களை சமர்ப்பியுங்கள். இந்த வருஷம் முழுவதும் கர்த்தருடைய செட்டை உங்களை மூடிக்கொள்ளவும், அவருடைய செட்டையின் நிழலில நீங்கள் பலத்த இளைப்பாறுதலை காணவும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறதுனால இன்றிலிருந்து முழு இருதயத்தோடு கூட அவரை துதியுங்கள். அவருடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி அவரை ஆராதியுங்கள், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், சுகத்தை காண்பீர்கள். ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசு உயர்வு செழிப்பு உண்டாக இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உயர்வு செழிப்பு உண்டாக இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த வருஷம் முழுவதும் உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளே தாங்கிக் கொள்ளும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம். கர்த்தர் இந்த வருஷம் முழுவதும்